Tube Tamil வணக்கம். அமைதிக்கான 20 அம்ச தீர்வு திட்டம் 90% உடன்பாடு ஏற்பட்டு இருப்பதாக உக்ரேனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கியுடன் பேசிய பின்னர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவிப்பு. உக்ரேனிய அதிபர் தம்முடைய நாட்டிற்கான பாதுகாப்பு கியரண்டி வழங்குவதில் 100க்கு 100% இணக்கப்பாடு என்று கூறியிருக்கின்றார். ஐரோப்பிய ஒன்றிய ஆணையர் பேச்சுவார்த்தைகள் முக்கியமான இடத்திற்கு முன்னேற்றம் அடைந்திருக்கின்றன என்று கூறியிருக்கின்றார். பிரான்சிய அதிபர் எமானுவேல் மெக்ரோன் முன்னேற்றகரமான ஓர் இடத்தை நோக்கி செல்கின்றது என்று கூறியிருக்கின்றார். பேச்சுவார்த்தை முடிந்த பின்னர் அனைவரும் முன்னேற்றமாக செல்கின்றது என்று பேசுங்கள் என்று ஒரு தனியான தலையங்கத்தை கொடுத்து அதை கிளிப்பிள்ளை போல எல்லோரும் சொல்வதற்கு பயிற்சி எடுத்திருக்கின்றார்கள் என்று கருதுவது போல பத்திரிகையாளர் மாநாடு நடந்து முடிவடைந்திருக்கின்றது. ஆனால் இந்த பேச்சுவார்த்தையானது உண்மையில் வெற்றி அல்ல என்றும் இது சரியான இலக்குகளை எட்டி தொடாமல் முடிந்திருக்கின்றது என்றும் சர்வதேச நிபுணர்கள் கருத்துரைக்கின்றார்கள். காரணம், இந்த பேச்சுவார்த்தை தொடர்பாக இது நல்ல பேச்சுவார்த்தை முன்னேற்றமானது என்று சொல்வதனால் ஒரு காலமும் முன்னேற்றம் வந்துவிடாது என்பது அவர்களுடைய கருத்தாகும். இதில் இருக்கின்ற முட்டுக்கட்டைகள் என்ன? டொன்பாஸை வழங்குவது எப்படி? இந்த விவகாரத்தில் இரண்டு தரப்பிற்கும் இடையே இணக்கம் ஏற்படவில்லை. ஆனால் 20 அம்ச தீர்வு திட்டத்தையும் தாங்கள் பேசியதாகவும் அதில் சில விடயங்களில் இணக்கப்பாடு இல்லை என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார். அதில் ஒன்று இதுவாக இருக்கின்றது. இரண்டாவதாக, காலக்கெடு என்ன என்பதை காண முடியவில்லை. இந்த பேச்சுவார்த்தை எப்பொழுது யுத்த நிறுத்தத்தை ஏற்படுத்தும், எவ்வளவு காலத்திற்கு உள்ளாக அது வந்துவிட வேண்டும் என்பதை கூட இவர்களினால் எட்டி தொட முடியவில்லை என்பது அடுத்த விடயமாகும். டொனால்ட் ட்ரம்ப் இது பற்றி கூறுகின்ற பொழுது, எல்லாம் சிறப்பாக நடக்குமாக இருந்தால் அமைதி ஒரு சில வாரங்களில் வந்துவிடும், எல்லாமே மோசமாக நடந்துவிடுமாக இருந்தால் எதுவுமே நடக்காமல் போய்விடலாம். மூன்றாவது, மேலும் சில வாரங்கள் செல்லும் முழுமையாக என்னதான் நடந்திருக்கின்றது என்பதை அறிவதற்கென்றும் அவர் கூறுகின்றார். எனவே ரஷ்ய அதிபரனுடைய நிலைப்பாட்டை பொறுத்து தான் எல்லாமே தீர்மானமாகுமே அல்லாமல் அமெரிக்காவும் உக்ரைனும் கதைப்பதனால் எந்த தீர்மானமும் ஆகாது என்பது இதனுடைய உட்பொருளாக இருக்கின்றது. சந்திப்பின் பின்னதாக டொனால்ட் ட்ரம்ப் பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரோன், ஜெர்மனிய சான்சலர் பிரெட்ரிக் மெர்ஸ் ஆகியோர் உட்பட முக்கிய தலைவர்களுடன் 1 மணி நேரம் பேசியிருக்கின்றார். அதற்கு முன்னதாக ரஷ்ய அதிபருடன் 2 மணி நேரம் பேசி ரஷ்ய அதிபரனுடைய வழிகாட்டலின் அடிப்படையில் இவர்களுடன் பேசி இருக்கின்றார். பேச்சினுடைய முடிவுகளை ஐரோப்பிய தலைவர்களுக்கு அவர் எடுத்துரைத்திருக்கின்றார். இந்த பேச்சுவார்த்தையில் செலன்ஸ்கி வெற்றியுடன் திரும்பவில்லை, அடுத்த மாதம் மீண்டும் ஒரு தடவை சந்தித்து பேச இருக்கின்றோம் என்று கூறுகின்றார். அமைதி ஒப்பந்தம் இன்னமும் பூரணமாக எட்டி தொடப்படவில்லை, ஆனால் 20 அம்சங்களில் கணிசமான முன்னேற்றம் இருக்கின்றது என்று அவர் கூறுகின்றார். மேலும் பல சிக்கல்கள் இருக்கின்றன. அவை எவை என்பது உலக மக்களுக்கு தெளிவாக தெரியாமல் மூடு மந்திரமாக இருக்கின்றது.
ஆனால் அடுத்த சந்திப்பில் பல தலைவர்கள் நேரடியாக வாஷிங்டன் அழைக்கப்பட்டு பேசப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. உக்ரைனுடைய தலைநகர் கீவில் இருந்து செய்தியாளர் கிறிஸ்டோபர் மில்லர் கூறுகின்ற பொழுது இந்த தலைவர்களினுடைய கருத்துக்களை எல்லாம் உடைத்து கிழித்து அவர் வீசியிருந்தார். முதலாவது, டொனால்ட் ட்ரம்பிற்கு போர் நிறுத்தப்பட வேண்டும், அது எப்படி நிறுத்தப்பட வேண்டும் என்பதில் அவருக்கு எந்த அக்கறையுமே கிடையாது, இதுதான் அவருடைய தீர்வு திட்டமாகும். இரண்டாவது, புட்டின் போரை தொடரவே விரும்புகின்றார், அவர் நிறுத்துவதற்கு விரும்பவில்லை. மூன்றாவது, செலன்ஸ்கியை பொறுத்த வரையில் ரஷ்யாவை ஒரு பெரிய வல்லரசாக கருதி அவர்களுக்கு அடிபணிந்து போக வேண்டும் என்கின்ற அவர்களுடைய உயர்வு நிலை சிக்கலுக்கு பலியாக தயாராக இல்லை, அவர்களை பெரியவர்களாக மதிக்கவே முடியாது என்கின்ற நிலையில் செலன்ஸ்கி இருக்கின்றார். இப்படி மூன்றும் மூன்று வேறு கோணங்களில் இருக்கின்றன. நான்காவதாக, பாதுகாப்பு கியரண்டி வழங்கப்பட்டது 100% என்று சொன்னாலும் உலகத்தில் பாதுகாப்பு கியரண்டி எங்காவது யாருக்காவது வழங்கி அதை உருப்படியாக யாராவது செய்திருக்கின்றார்களா என்றால் அதற்கான உதாரணங்களை காட்டுவது மிகவும் கடினம். செலன்ஸ்கியினுடைய நிலையும் அதுவாகத்தான் இருக்கின்றது. ஐந்தாவது, ரஷ்யாவை தடுத்து நிறுத்துகின்ற அளவிற்கு எதுவுமே நடைபெறவில்லை. ரஷ்யாவை தடுத்து நிறுத்த முடியவில்லை என்றால் பேசுவதில் எதுவுமே பயனில்லை என்கின்றார். செலன்ஸ்கி தீர்வின்றி வீடு செல்லுகின்றார். அடுத்த மாதம் என்ன பேசப் போகின்றார்கள் என்பது தெரியவில்லை. ஆனால் இது தொடர்பாக டென்மார்க்கினுடைய பிரபல ஆய்வாளர் கிறிஸ்டியான் மௌரிட்சனுடைய கருத்தை அடுத்த செய்தியில் காணலாம். மேலும் பாதுகாப்பு கியரண்டி என்பது எதுவும் இல்லை. ஒரு நாட்டை இலகுவாக வெற்றி பெற முடியுமாக இருந்தால் எல்லோரும் ஒன்றாக இணைந்து சென்று அந்த நாட்டிற்கு எதிராக போர் செய்து அவர்களை அழிப்பார்கள். இந்த இடத்தில் பாதுகாப்பு கியரண்டி என்பதை அவர்கள் பெரிதாக பேசிக் கொள்வார்கள். ஆனால் ஒரு பெரிய நாட்டுடன் சண்டை மூலமாக இருந்தால் பாதுகாப்பு கியரண்டி இல்லாமல் தலை தெறிக்க ஓடிவிடுவார்கள். இது கடந்த கால வரலாறாகவே இருக்கின்றது. எனவே உக்ரைனுக்கு பாதுகாப்பு கியரண்டி வழங்கிவிட்டு ரஷ்யாவினுடைய அணுகுண்டுடன் யார் போர் புரிவது? இதுதான் கேள்வி. ஆகவே பாதுகாப்பு கியரண்டியை அணுகுண்டு வைத்திருக்கும் ஒரு நாட்டிற்கு எதிராக எப்படி வழங்குவது? யாராவது AK-47 துப்பாக்கியுடன் சண்டை போட்டால் அவர்களுக்கு எதிராக பாதுகாப்பு கியரண்டி வழங்கலாம். அணுகுண்டுக்கு எப்படி பாதுகாப்பு கியரண்டி வழங்குவது என்பது கேள்வியாகும். எனவேதான் இந்த விவகாரத்தில் முன்னேற்றம் என்று சொல்லப்படுவது மிகப்பெரிய பின்னடைவுதான் என்று அவர்களுடைய கருத்துக்கள் தெரிவிக்கின்றன. அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது? இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.